வணக்கம். நான் கலையரசன், ஒரு பணி நிறைவு பெற்ற ஆசிரியர். எனக்கு வயது எண்பத்தி ஒன்று. நான் பல மருத்துவமனைகளில் பல உடல் குறைபாடுகளுக்காக மருத்துவம் செய்திருக்கிறேன். ஹைதராபாத், பெங்களூர், சென்னை என்று கோவையிலும் அனைத்து மருத்துவமனைகளும், பெரிய மருத்துவமனையிலிருந்து சின்ன மருத்துவமனை வரை நான் மருத்துவம் பார்த்திருக்கிறேன். எனக்காக மட்டுமில்லை, என் மகனுக்காக, மகளுக்காக, உறவுக்காக என்று எல்லா மருத்துவமனைகளையும் நான் ஏறி இறங்கியிருக்கிறேன். ஆனால் இந்த KONGUNADU மருத்துவமனைக்கு இதுதான் நான் முதல் முறை வருகிறேன். இங்கே வந்தபோது இது ஒரு அதிசய உலகமாக எனக்கு பட்டது. உள்ளே வந்தபோது பதிவு செய்தார்கள், ஒரு ரூபாய் வாங்கவில்லை. அடுத்த மருத்துவருக்கு அனுப்பினார்கள், ஒரு ரூபாய் வாங்கவில்லை. அதற்கு அடுத்து சிறப்பு மருத்துவரை பார்த்தார்கள், அங்கும் ஒரு ரூபாய் வாங்கவில்லை. அதை விட ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் சுமார் வரும் என்று சொன்ன அறுவை சிகிச்சைக்கு ஒரு ரூபாயும் கூட வாங்காமல் இந்த அறுவை சிகிச்சையும் முடிந்து விட்டது. இதுவரை நான் இன்னும் பணம் கட்டவில்லை, இனிமேல் தான் பணம் செலுத்தப் போகிறேன். இப்படி ஒரு அதிசய உலகம் இந்த கோவையில் அல்லது இந்த சென்னையில் அல்லது தமிழ்நாட்டில் அல்லது இந்த உலகத்தில் எங்கே எனக்கு தெரியவில்லை. இதுதான் நான் என்னுடைய முதல் அனுபவம். இப்படி நான் ஒரு அதிசய உலகத்தை பார்க்கிறேன். இங்கே இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் கனிவாக பணிவாக பேசுகிறார்கள். எங்கேயும் கடித்தும் இடித்தும் இல்லை. ஒருவரும் கூட என்னுடைய அஞ்சு குடு பத்து குடு என்று எந்த லஞ்சலாவணியும் இல்லை. அதே போல எதிர்த்த போல உணவு விடுதி வைத்திருக்கிறார்கள், அங்கேயும் சாதாரண கட்டணம். எங்கு நோக்கிலும் இப்படி அதிசய உலகத்தில் நான் ஆச்சரியப்படுகிறேன். ஒரு இன்ப உலகில் நான் மிதக்கிறேன். எப்படி இந்த போல இவரால் சாத்தியமாகிற்று என்ற போது இந்த நிறுவனருடைய மருத்துவர் மாண்பு மருத்துவர் ராஜு அவர்கள், அவர்கள் மகன் கார்த்திகேயன் அவர்கள், இவர்களுடைய அன்பு, கருணை, பாசம் அல்லது இந்த அறம் போன்ற செயல்கள் எல்லாம் இதில் காண்பிக்கிறார்கள். ஏழைகளுக்காகவே இவர்கள் உதவுகிறார்கள் என்பதை நான் அடித்துச் சொல்வேன், தீர்மானமாக சொல்வேன். இவர்கள் பணி சிறக்கட்டும். ஒரே ஒரு குறையை கண்டேன், இங்கே நெருக்கடி, இட நெருக்கடி. காரணம் முட்டி மோதுகிறார்கள். இந்த இதையெல்லாம் தெரிந்து இங்கே கூட்டம் அலை மோதுகிறது. அவருக்கு பாராட்டு வாழ்த்து சொல்லி இந்த மருத்துவமனை மேலும் மேலும் விரிவடைய வேண்டும், இவர்கள் பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும், இந்த பொதுமக்களுக்கும் கூட ஒரு வேண்டுகோள், இது போன்ற மருத்துவமனையெல்லாம் நீங்கள் நாடி வர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.